வணக்கம் நண்பர்களே. இப்போ இது வந்து நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி விற்கிறாங்க. இதை நாங்கள் கடையில் போகும்போது சரி பார்க்குறதுக்கு நாட்டுக்கோழி முட்டை மாதிரியே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்குது. கோ இந்த முட்டையினுடைய அளவும் வந்து சின்னதாக இருக்குது. இது பார்க்குறதுக்கு அச்சு அசல் வந்து அப்படியே நாட்டுக்கோழி முட்டை மாதிரி தான் இருக்குது. இதோட விலை வந்து ஒரு பத்து ரூபா அப்படின்னு வச்சு விற்கிறாங்க. நான் அவங்கக்கிட்டே கேட்குறேன், இது உண்மையிலேயே நாட்டுக்கோழி முட்டை தானா, இதை சாப்பிடலாமா அப்படிங்கிறேன். ஐயோ, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நெசமாக நீங்கள் குடிச்சு கூட பாருங்கள், இது நாட்டுக்கோழி முட்டை தான்ற நம்புற மாதிரியே பேசுகிறாங்க. சரின்னு ஒரு முட்டை வந்து நம்ம வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்குகிறோம். சரி, வீட்டில் வந்து இதை வந்து நம்ம வந்து சோதனை பண்ணி பார்ப்போம், இது உண்மையிலே நாட்டுக்கோழி முட்டை தானா இல்லை டூப்ளிகேட்டான்றது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி, இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது துணி சோப்பு உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதை என்ன பண்ணுங்கள், இதை வச்சு தீத்தி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய இந்த கலர் போச்சு அப்படின்னா இது டூப்ளிகேட்டு, இல்லை கலர் போகலை இதே அந்த அந்த ப்ரௌன் கலராக தான் இருக்குதுன்னா இது உண்மையான நாட்டுக்கோழி முட்டை. ரெண்டாவது, இதை உடச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லா அந்த கரு வந்து மஞ்சள் கரு வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். ஓரளவுக்கு லைட் கலர் இருந்ததுன்னா அது வந்து நாட்டுக்கோழி முட்டை இல்லை, பிராய்லர் கோழி முட்டைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இது வந்து தண்ணியில் வந்து நம்ம நனைச்சிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து அதை ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு நம்மக்கிட்ட வந்து துணி சோப்பு இருக்குது. இந்த துணி சோப்பில் நம்ம விளக்குற அந்த பஞ்சு இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு நம்ம கொஞ்சம் என்ன பண்ணுவோம், தீத்தி பார்ப்போம். இங்கே பாருங்கள், அதை தீத்துவோம். வெள்ளை கலர் அது வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஆமாங்க, இந்த கலர் வந்து போகுது. நல்லா தீத்திடுவோம். இதனுடைய மேலே இருக்கிற நிறம் பூசியிருக்காங்க. நிறம் பூசினாலும் இது எப்படி பண்ணியிருக்காங்கன்றதை நான் இப்போ சொல்கிறேன். இது எந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக வந்திருக்கு, அதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்றதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இப்போ இது இதையும் நம்ம வாங்கின முட்டையும் ஒப்பிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம இதை நம்ம தேய்ச்ச முட்டையும் ஏன் அந்த பதிவு போடுறேன்னா, இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. நம்ம நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னு சொல்லி நம்ம ஏமாந்துடக்கூடாது. நீங்கள் இதுக்கு ஒரே தீர்வு, வீட்டில் கோழி இருக்குதான்னு பார்த்து அவன் வீட்டிலே போய் வாங்கிறது தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை உடச்சி ஊற்றி மஞ்சள் கலர் டார்க்காக இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், முடிவு பண்ணிக்கலாம். நம்ம அதை கழுவுவோம். உங்களுக்கு வந்து நான் இன்னொரு இப்போ பாருங்கள், அப்படியே வெள்ளை வெளியேர்னு இருக்குது. இப்போ இதை காட்டுங்க. இந்த முட்டையும் அந்த முட்டையும் நான் என்ன பண்ணுறேன், ஒப்பிட்டு வைக்கிறேன். நீங்களே பாருங்கள். இந்த ஃபோனில் இந்த நிறம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா கிட்ட காட்டுங்க பாருங்கள். இது வந்து நம்ம துணி போ சோப்பு போட்டு தீத்தாததுக்கு முன்னாடி, துணி சோப்பு போட்டு தீத்தின பிறகு இந்த நேரத்தில் வந்து போகுது. இது அநேகமாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன்னா, நாமக்கல்ல தரம் பிரிக்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன முட்டையெல்லாம் தனியாக டென்ட்ரு எடுத்து முட்டை ரெண்டு ரூபா ரொம்ப குறைவான விலையில் எடுத்திருப்பாங்க. எடுத்து அதை வந்து சில்லறை வியாபாரிகள் வாங்கி டீத்தூளை கொதிக்க வச்சு அந்த டீத்தூளில் போட்டு அதை வந்து அந்த மாதிரி ப்ரௌன் கலர் மெழுகேற்றி இது ஒரு விற்பனையாக விற்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அதை ஏமாறாமல் நீங்கள் வாங்கிக்கிங்கன்றது தான் அந்த பதிவு. இந்த பதிவு இப்போ பார்த்தா உங்களுக்கு ரொம்ப நன்றி. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை பற்றின உங்கள் பின்னூட்டத்தை நீங்கள் வந்து கருத்துக்களை கருத்துக்களுடைய பட்டியலில் கருத்துக்கள் போடுங்க. நன்றி.